ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழக முதல்வர், இந்தியாவிலேயே தமிழகம் தான் மிகச்சிறந்த மாநிலமாக திகழுது, அதுக்காக இந்த திராவிட மாடல் அரசு ரொம்ப சந்தோஷப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லை, தன்னுடைய கட்சிக்காரங்களை வச்சு மேடை போட்டு மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லிட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு இந்த விஷயத்தை. மக்களுக்கு தெரியும் என்னடா இவர் இப்படி சொல்கிறாரேன்னு பார்த்தா, எதில் அவர் முதல் மாநிலம்னு சொல்கிறாருன்னு நமக்கு புரியல. போன தடவை பார்த்தோம், மழை நேரத்தில் சென்னை என்ன பாடுபட்டது, தலைநகருக்கே அந்த கதின்னா மற்ற நாடுகளை பற்றி மற்ற மாநிலங்களை மாவட்டத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. திருநெல்வேலியில் பார்த்தோம், அவ்வளோ கேவலமாக அந்த மழையில் பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த இடங்கள், கன்னியாகுமரி எல்லா இடத்துலையுமே அப்படி தான். அதனால் அவங்க மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறது அவங்களுக்கு முக்கியமே இல்லை. அவர் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயத்தில் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குதுன்னு சொன்னால், மக்களை ஆண்களை குடிகாரனாக்குனதை தான் சொல்லலாம். இப்போ பெண்களும் அந்த வரிசையில் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம். எதை வச்சு சொல்கிறோன்னு சொன்னால், போன ஆண்டு மது விற்பனையை காட்டிலும் இந்த ஆண்டு நூற்றி நாற்பது கோடி அதிகமாக விற்றுருக்குதான். இது மக்களுக்கு நான் இலவசம் செய்கிறேன், மண்ணாங்கட்டியை செய்கிறேன்னு சொல்லி போட்டு வீட்டில் இருக்கிற எல்லா ஆண்களையும் குடிகாரனை ஆக்குன்னா அதில் என்ன பெருமை? பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து அதை அவன் பிடுங்கிட்டு போய் நான் சாராய கடையில் தான் கொடுத்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வேறு வாங்கி என்ன செய்கிறான், குடும்பத்தை நடுத்தருவில் கொண்டு வந்து விடுறான். இந்த மனைவிமார்களெல்லாம் பார்க்கும்போது, இந்த குடிகாரனோட மனைவிமார்களெல்லாம் பார்க்கும்போது இரத்த கண்ணீர் தான் நமக்கு வருதே தவிர வேறு எதுவும் இல்லை. அதாவது ஒரு மனசாட்சியே இல்லையே. ஒரு அதாவது பொதுவாக அந்த காலத்தில் பக்தின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா அது காரணம் பக்தியாக இருக்கிறவன் மனசாட்சிக்கு பயப்படுவான். அதனால தான் அப்படி சொன்னால் மக்கள் கேட்க மாட்டாங்கன்னு தான் கடவுள்னு சொல்கிறோம். கடவுள் இருக்கிறாரு, அதனால தப்பு பண்ணாதேன்னு சொல்கிறோம். நம்ம குழந்தையா இருக்கும்போதே குழந்தைகளுக்கு என்ன சொல்கிறோம்? தப்பு பண்ணாத, சாமி கண்ணை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் ஆனால் இந்த என்னைக்கு இந்த திராவிட பாரம்பரியமும் இந்த பெரியார் மண்ணுன்னு சொல்லி ஒரு மண்ணும் இல்லை, பெரியாரே மண்ணு தான். சீமான் சொன்ன மாதிரி பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லி கடவுள் இல்லைன்னு சொல்லி மக்கள் மனதில் விஷத்தை கொடுத்து இப்போ வந்து அதில் தான் வேணால் ஒரு வேளை சிறந்த மாநிலமாக இருக்குதோ என்னவோ. சனாதனத்தை ஒழிப்போம், வேரோடு ஒழிப்போம், கொசு மலேரியா போல் ஒழிப்போம்னு சொல்லி ஒரு மந்திரி பேசுகிறாருன்னா எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். இப்படி பேசி போட்டு அவரோட படத்தை கோவில் படியில் வீட்டு படிகளை எல்லாம் போட்டு செருப்பு கலத்தி அது மேலே மிதித்து செருப்பால் அடித்து, இப்படி ஒரு புகழ் உனக்கு தேவையா உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்கிறேன். மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கிறதுல அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா. அப்புறம் எதுக்கு உங்கள் அம்மாவை கோயில் கோயிலாக போய் கும்பிட்றதுக்கு சொல்கிற? தடுக்க வேண்டியதானே? உங்கள் வீட்டிலே உங்களால் கடவுள் மறுப்பு செய்ய முடியல, கடவுள் மறுப்பை நியாயப்படுத்த முடியல. அந்த அம்மா கோயில் கோயிலாக போகுது. ஏதோ அது செஞ்ச புண்ணியத்தில் தான் இந்த ஆட்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் செய்கிறது பூரா கேடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. மது வந்து ஒவ்வொரு நாளும் மதுவை விற்பனை அதிகரிக்கிறது. தீபாவளி நேரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு விற்பனை அதை கூட்டியிருக்கிறாங்க. இதுதான் இவங்க செய்கிற லட்சணம். இந்த லட்சணத்தில் தமிழகம் முதலிடமா? தமிழகம் முதலிடம் எதில்? சாராய விற்பனையில். இன்னும் வேணால் அடுத்த தடவை சொல்லும்போது நாங்கள் முதலிடம் சாராய விற்பனையில் சாதனை படுத்திருக்கிறோம், கின்னஸ் சாதனை அப்படின்னு சொல்லிக்கோங்க. அதில் தான் நீங்கள் பெருமைப்பட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.